அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union நம்ம கிட்டத்தட்ட 2022ல இருந்து அரசாங்கத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை வேணும். அதை நம்ம வந்து முன்வைக்கிறோம். நிறைய ஓட்டுநர்கள் நினைக்கலாம், இவங்க என்னடா தபால் ஓட்டு உரிமை தபால் ஓட்டு உரிமைன்னு கிடக்குறாங்க, ஒரு டிரைவருக்கு வந்து படிகாசு சம்பளம் உயர்வு இல்லை, டிரைவருக்கு பாதுகாப்பு இல்லை, டிரைவருக்கு வந்து ஒரு மரியாதை இல்லை, இதையெல்லாம் விட்டுட்டு இதையெல்லாம் பேச வேண்டிய சங்கம் ஏன் ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு தபால் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் சில ஓட்டுநர்களுக்கு மனதில் இருக்கலாம். சில நண்பர்கள் வந்து நம்ம போடக்கூடிய பதிவுலேயே கூட கீழே கமெண்ட்ல வந்து போட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து அதுக்கான விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதை வந்து எதுக்காக நம்ம ஓட்டுநர்களுக்கு வந்து தபால் ஓட்டு உரிமை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா, அடிப்படையா எடுத்துக்குவோம். இன்னைக்கு இந்திய அரசாங்கமா இருக்கட்டும், தமிழ்நாடு அரசாங்கமா இருக்கட்டும், எந்த ஒரு அரசாங்கமா இருக்கட்டும், அதிகப்படியாக கொடுக்கிற சலுகை பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு கிடையவே கிடையாது. ஆண்களை பொறுத்தவரை அனைத்தும் விலைவாசி உயர்வு, பெண்களுக்கு அனைத்தும் இலவசம். இது கொண்டு வராங்க. ஏன் அதை கொண்டு வராங்க அப்படிங்கறத நீங்க என்னைக்காவது நம்ம யோசிக்கிறது இருக்கா? அப்படி யோசிச்சிருந்தா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்திய அரசாங்கத்திலேயே, இந்தியாவுடைய வளர்ச்சியிலேயே மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஒரு அரசியல் சூட்சமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம், இன்னைக்கு எந்த ஒரு ஓட்டுநர் ஆந்திராவிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ எந்த குஜராத்லேயோ ராஜஸ்தான்லயோ பீகார்லயோ தாக்கப்பட்டாலோ இல்ல ஓட்டுநர் இறக்கப்பட்டாலோ அதுக்கு எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு மாநில அரசாங்கமும் பேசுறது இல்லை. ஆனால் ஒரு அரசியல் அமைப்புல ஒரு ஹிந்து இல்ல ஒரு முஸ்லீம் இல்ல ஒரு கிறிஸ்டின், உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப இடையில வந்து எம்பி எலெக்ஷன்ல நடக்கும் போது இங்க மிசோரியம் பேசினாங்க, நாகாலாந்து பேசினாங்க, அங்க எல்லாமே கிறிஸ்டின்ஸுங்க. ஆனா அங்க வந்து நாகாலாந்துக்கு சப்போர்ட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசினாங்க. நாகாலாந்துல படுகொலை, நாகாலாந்துல அவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, என்ன மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி நாகாலாந்தோடைய அரசுக்கு மக்களுக்கு தமிழ்நாட்டில இருந்து சப்போர்ட் பண்ணாங்க, கேள்வி கேட்டாங்க. டெல்லி பார்லிமெண்ட்ல குரல் எழுப்பப்பட்டுச்சு. இதே வந்து இங்க நம்ம காஷ்மீர்ல, ஜம்மு காஷ்மீர்ல ஒரு ஹிந்து மக்களை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி கொன்னாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஹிந்துன்னு சொல்லி வெளிப்படுத்தினாங்க. இங்க காஷ்மீர்ல நடந்த ஒரு தாக்குதலுக்கு இந்திய அரசாங்கமே துணை நின்னுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டியை பேசிக்க ஒரு முஸ்லீம் ஒரு இடத்துல வந்து தாக்கப்பட்டு உயிரிழந்தா அதுக்கு தமிழக அரசாங்கம் குரல் கொடுத்துச்சு. ஆனால் இங்க ஓட்டுநர்கள் தினந்தோறும் பல மாநிலங்கள்ல மாநிலம் விட்டு மாநிலம் சொல்லி ஓட்டுநர்களை தாக்கப்படுறாங்க. இடையில மகாராஷ்டிரா மாநிலத்துல எத்தனையோ கொலைகள் நடந்துச்சு. ஆனால் அதுக்கு இந்த தமிழக அரசாங்கம் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. அதே மாதிரி ஒவ்வொரு ஓட்டுநர் ஒவ்வொரு மாநிலத்துல நாயை கூட கொஞ்சம் மரியாதையா நடத்துவாங்க. அது நாயை விட வந்து ரொம்ப கேவலமா தெருநாய் போல ஓட்டுநர்களை வந்து அவமதிக்கிறாங்க. இது எல்லாம் மாறணும். நீங்க சொல்றீங்க இல்லையா, உங்களுடைய சம்பளம் உயரணும், அரசாங்கம் நலத்திட்டம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்க இல்லையா, அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அடிப்படை நம்மளுக்கு ஓட்டுரிமை வந்து உறுதிப்படுத்தணும். தபால் ஓட்டு இருந்துச்சுன்னா இன்னைக்கு அரசாங்க அதிகாரிகள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு பேருந்து ஓட்டும் ஓட்டுநர்கள், இவங்களுக்கு தான் தபால் ஓட்டு இருக்கு. ஏன்னா அவங்க மட்டும்தான் மனுஷங்க. இன்னைக்கு ஒரு நிறுவனம் துவங்குவதற்கும் மக்களுடைய அத்தியாவசிய தேவை உணவு தானிய பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கும் மக்களுடைய உயிரை காக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கும் மக்களுடைய பயணங்கள் சிறப்பா இருக்கணும். கன்னியாகுமரியில இருந்து சென்னை போகணும், சென்னையில இருந்து கன்னியாகுமரி போகணும், இந்த பயணங்களுக்கும் மட்டுமே தான் ஒரு ஓட்டுநர் தேவைப்படும். ஆனா நம்ம ஓட்டு போட நேரத்துல கூட நம்ம மக்களுடைய தேவைக்கு தான் நம்ம பயணிக்கிறோம். ஆனா நம்மளுக்கு ஓட்டு உரிமை இருக்கா? ஆனா ஓட்டு ஐடி கார்டு வாங்கி வச்சிருக்கோம், ஓட்டர் கார்டு வாங்கி வச்சிருக்கோம். ஆனா ஓட்டு உரிமை இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. இந்த ஓட்டு நம்ம பதிவு பண்ணணும். என்னைக்கு நம்மளுக்கு தபால் ஓட்டுங்கிற ஒரு உரிமை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையில இருந்து நம்ம ஓட்டுநர் சமுதாயத்துல மாபெரும் ஒரு மாற்றம் நடக்கும், பாதுகாப்பு உறுதிப்படும், அரசு சலுகைகள் ஓட்டுநர்களுக்கென்று அரசு சலுகைகள் தனித்துவமா கிடைக்கும். இன்னைக்கு ஒரு கட்டட தொழிலாளர்களுக்கு, அமைப்பு சாரா கட்டட தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகை கூட இன்னைக்கு லாரி ஓட்டுநருக்கும் டூரிஸ்டர் வாகனம் ஓட்டுநருக்கும் இல்ல.
இந்த சூழல் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஓட்டுநர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய ஓட்டு உறுதி செய்யப்பட்டால் நாளைக்கு உங்களுடைய உரிமையும் நீக்கப்படும். நம்ம ஓட்டுநர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஓட்டுரிமை எவ்வளவு முக்கியங்கிறத தெரியணும். ஏன்னா இந்த ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமையே அந்த ஓட்டுரிமை தான். முதலமைச்சரை தேர்வு பண்றதுக்கு நம்ம ஓட்டு வேணும், பிரதமரை தேர்வு பண்றதுக்கு நம்மளுடைய ஓட்டு வேணும், ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பரை தேர்வு பண்றதுக்கு நம்ம ஓட்டு வேணும். நம்ம ஒரு ஊர்ல போனா ஒரு டிரைவர்னு சொன்னா எலெக்ஷன் டைம்ல நம்மளுக்கு மரியாதையே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நீ வண்டி ஓட்டி போயிடுவா, ஒன்னா நான் பார்த்து என்ன புண்ணியம், உங்க வீட்டுக்கார அம்மா இருக்கா, ஏம்மா மறக்காம எனக்கு ஓட்டு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. இதே தபால் ஓட்டு இருக்கா அப்படின்னா கட்டாயமா அந்த இடத்துல அந்த ஓட்டுநருக்கு அவங்க பார்க்கக்கூடிய தொழில், நம்ம பார்க்கக்கூடிய தொழிலுக்கு ஒரு மரியாதை இருக்கு. எல்லாரும் போடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஓட்டு அங்க பதிவாயிடும். ஒரு ஜனநாயக கடமையை நம்ம ஆற்றிடலாம். இந்த ஒரு ஜனநாயக கடமை, ஒரு குடியுரிமைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆதாரு, ஒரு ஓட்டர் கார்டு, இதுதான் நம்மளுடைய குடியுரிமை. நம்ம வண்டி ஓட்டும் போது 5000, 10,000, 50,000 வாங்குறதுலாம் நம்மளுக்கு குடியுரிமை கிடையாது. நம்மளுடைய ஐடென்டிட்டி, நம்மளுடைய அடையாளம், இதுதான் நம்மளுடைய குடியுரிமை. அந்த குடியுரிமையை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு தபால் ஓட்டு முக்கியம், மிக மிக முக்கியம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் வேண்டும் தபால் ஓட்டு அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை இந்த பதிவுல வந்து கீழே கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வேண்டும், ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வேண்டும் சொல்லி ஒரு கமெண்ட்ல வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. நம்ம ஓட்டுநர் சமுதாயம் விரைவில் வெற்றி அடையும். நம்ம அனைத்தையும் சாதிக்க போறோம் ஒற்றுமையால. நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.